வணக்கம், நான் உங்கள் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். அனைத்து Kadavul Arul TV நேயர்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ நம்ம வந்து பன்னெண்டு ராசிக்கும் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எல்லாரும் நிறைய பேர் சொல்கிறாங்க புத்தாண்டு பலன்கள் கிரக அமைப்புகளின்படி எப்படி இருக்கும், கோச்சாரத்தின் மூலமாக புத்தாண்டு பலன்கள், இது எல்லாருமே சொல்கிறாங்க. நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலாமே அப்படின்னு ஒரு சின்ன முயற்சி இது. உதாரணமாக நம்ம புத்தாண்டுன்னு முதல்ல ஞாபகம் வருது, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எல்லாரும் தெருவில் இறங்கி கொண்டாடுகின்ற, ஒருவருக்கொருவர் வாழ்த்து சொல்லிக் கொள்ளுகின்ற அந்த ஒரு புதுமையான கலாச்சாரம். அதுக்கப்புறம் காலங்காத்தால பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிற அந்த நாலரைலேருந்து அஞ்சரை மணிக்குள்ள ஏதாவது அவர்களுடைய இஷ்ட தெய்வம் கோயில்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுறது. அன்றைய தினம் உறவினர்கள் வீட்டுக்கு சென்று ஒருவருக்கொருவர் தங்களுடைய வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த புத்தாண்டு அன்று நடைபெறும். இன்னும் சொல்லப்போனால் சில பேர் வந்து சரி என்னதான் நடந்தாலும் நடக்கட்டும், போன வருஷம் மாதிரி இனிமேல் வரப்போகிற ஆண்டு இருக்காது, போன வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டோம், இனிமே வருகின்ற ஆண்டு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தங்களுக்கு தாங்களே நம்பிக்கை ஊட்டிக் கொள்ளுகின்ற ஒரு சம்பவமும் நடக்கும். ஆனால் பெரும்பாலானவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எவ்வளவு பேர் கோவிலுக்கு போகிறாங்களோ அதே அளவுக்கு இந்த புத்தாண்டுல நான் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிறேன், இந்த உறுதிமொழிப்படி தங்களை தாங்களே ஒரு சுய பரிசோதனை செய்து கொண்டு என்கிட்ட இருக்கிற இந்த குறையை நான் நிவர்த்தி செய்வேன், இனிமே அந்த மாதிரி கோபம் வராம, இப்போ உதாரணமாக ஒருத்தருக்கு கோபம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இனிமே புத்தாண்டுக்கு பிறகு நான் என்னுடைய கோபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொள்வேன். சில பேர் வந்து இந்த மது அருந்துற பழக்கம் இருந்ததுன்னா புத்தாண்டுக்கு பிறகு நீ மது அருந்த மாட்டேன் அப்படின்னு ஒரு வைராக்கியமான உறுதிமொழி எடுத்துக்கொள்வார்கள். அந்த உறுதிமொழி எந்த அளவுக்கு அவர்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னா, நிச்சயமாக அவர்களை சுய பரிசோதனை செய்து கொண்டு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறார்களே என்றால் அது நிச்சயமாக அவர்களுடைய வளர்ச்சிக்கும் மேன்மைக்கும் மிக பெரிய காரணியாக இருக்கும்.
இப்போ நிறைய பிரச்சனைகள் சில பேருக்கு வருது. அந்த பிரச்சனைக்கு நம்ம பொதுவாக எல்லாரையும் மற்றவங்கள தான் குறை சொல்லுவோம். ஆனால் ஒரு பிரச்சனையை பெருசாக்காமல் இருக்கிறதுக்கு நாம அந்த இடத்துல எந்த மாதிரியாக நடந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு சுய பரிசோதனை இருக்குமே. ஆனால் பிரச்சனைகள் குறையிறதோ இல்லையோ, பிரச்சனைகளோட வீரியம் குறைஞ்சிரும். இதுதான் இந்த புத்தாண்டு பலன்கள் சொல்லுகின்ற காலத்தில் நான் உங்களுக்கு கேட்டுக்கொள்கின்ற ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த வருஷம் நீங்கள் உங்களுக்கு சுய பரிசோதனை செய்து கொண்டு சில உறுதிமொழிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். வைராக்கியமாக அந்த உறுதிமொழிகளை நீங்கள் கடைபிடிப்பீர்களே ஆனால் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகரமான ஆண்டாக இருக்கும். அதனால் அந்த உறுதிமொழி எந்த மாதிரியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு மிக மிக முக்கியமானது உங்களுடைய குணாதிசயம். அப்போ ஒவ்வொரு ராசி அவங்களோட குணாதிசயங்களை பார்த்துட்டு அவங்களுக்கு வரப்போகிற பலன்களையும் பார்ப்போம். விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு வரப்போகிற பலன்களை ஓரளவுக்கு நம்ம வந்து கட்டுப்படுத்துறதோ அல்லது அதுக்கு தயார் நிலையில் இருக்கிறதோ நம்முடைய குணாதிசயங்களை மாற்றிக்கிறதுல தான் இருக்குது. ஆகவே இது உறுதிமொழி ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறது அப்படின்னு பார்க்கலாம். அன்பிற்கினிய மகர ராசி அன்பர்களே, இப்போ வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறது அப்படின்னு பார்க்கலாம். மகர ராசியை பொறுத்தவரை ஆதிக்க கிரகம் அப்படிங்கிறது சனி பகவான். மகர ராசி கொஞ்சம் கடினமாக உழைத்து சம்பாதிக்கக்கூடியவர்கள். எவ்வளவு பெரிய சவால்கள் இருந்தாலும் அதை வென்று காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். ரொம்ப கடுமையாக உழைச்சு முன்னேறுவார்கள். நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவர்கள். என்ன ஒரே ஒரு விஷயம், நியாயத்தை சொல்லும் போது கொஞ்சம் முரட்டுத்தனமாக சொல்லுவாங்க. என்னமோ நீதி நேர்மையை காப்பாற்ற மகர ராசிக்காரர்கள் தான் இருப்பது போல ஒரு மாயையை உருவாக்கி விடுவார்கள். மனசாட்சி தான் இவர்களுடைய மிகப்பெரிய கடவுள். தங்களோட மனசாட்சி என்ன சொல்றதோ அதன்படி தான் நடப்பார்கள். மனதால் கூட மற்றவங்களுக்கு தீங்கு நினைக்காதவர்கள் மகர ராசி என்பர்கள். கர்ண மனம் கொண்டவர்கள். தாராளமாக தானம் செய்வதற்கு தயாராக இருப்பார்கள். ஆனால் அதே நேரத்தில் மற்றவங்களுக்கு அல்லது குடும்பத்தில் தனக்கு என்று சில செலவுகள் வரும்போது கணக்கு பார்ப்பாங்க. உதவி செய்யும் போது கணக்கு பார்க்காமல் உணவு உதவி செய்கின்ற ஒரு தன்மை இருக்கும்.
சொத்து, ஆடம்பரம், உல்லாசம் இதெல்லாம் இவங்களை பொறுத்தவரை தேவையில்லாத ஆணியாகத்தான் பார்ப்பார்கள். மகர ராசியை பொறுத்தவரை எப்போதுமே இவங்கள் வீட்டில் வந்து அதிர்ஷ்ட கதவு திறந்தே தான் இருக்கும். மன வாழ்க்கை தான் நூறு சதவீதம் திருப்திகரமாக இருக்காது அப்படின்னு சொல்லலாம். காரணம், இவங்களுடைய குணாதிசயம் கொஞ்சம் மற்றவங்களுக்கு பிடிபடாத காரணமாக இருக்கலாம். மகர ராசிக்கு ஏற்ற ஒரு ஜோடி கிடைச்சா வாழ்க்கை சொர்க்கம்தான். மகர ராசியை பொறுத்தவரை சுய பரிசோதனை செய்தால் இவங்களோட பிடிவாதமான குணமும் நியாயம் பேசுகின்ற போது எடுத்தெறிந்து பேசுகின்ற தன்மையும் முதலிடம் பெறும். அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். குருவை பொறுத்தவரை ஆறாவது வீட்டில் இருந்து நல்ல பலனை தரப்போகின்றார். சனி மூன்றாவது வீட்டிலும், ராகு பகவான் இரண்டாவது வீட்டிலும், கேது பகவான் எட்டாவது வீட்டிலும் இருந்து பலன்களை தர இருக்கின்றார்கள். பொதுவாக கேதுவை தவிர மற்ற கிரகங்கள் எல்லாம் சுமாரான பலனை தருவார்கள். பொதுவாக குரு பகவான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூன்று நான்கு முகமூடிகளில் பலன்களை தர இருக்கின்றார். டிசம்பர் மாதம் முடிகிற வரைக்கும் அல்லது டிசம்பர் மாதத்துல பதினோராம் தேதி வரை கடகராசியில வக்கரமாக உச்சமாக சஞ்சாரம் செய்வார். அதன் பிறகு மிதுன ராசியில் வக்கரமாக சஞ்சாரம் செய்து மார்ச் மாதம் பதினோராம் தேதி வரை மிதுன ராசியிலேயே வக்கரமாக சஞ்சாரம் செய்வார். அதுக்கப்புறம் ஜூன் மாதம் குரு பெயர்ச்சி கடகராசிக்கு போய் அதுக்கப்புறம் அதிசாரம், மீண்டும் வக்கரம், இப்படி குரு பகவான் ஒரு மூணு மாதத்திற்கு ஒரு முறை நிலையில்லாமல் மாறி மாறி பலன்களை தருகின்ற அமைப்பில் தான் இருப்பார். அதனால குருவை பொறுத்தவரை கொஞ்சம் ஏற்ற இறக்கமான பலன்கள் தான் இருக்கும், மாறுபட்ட பலன்கள் இருக்கும். பண வருமானம் ஒரு மூணு மாதம் நல்லா இருந்தால் அதுக்கு அடுத்த மூணு மாதம் கொஞ்சம் தகராறாக இருக்கும். எல்லாமே நமக்கு வர வேண்டிய பணம் தான், கைக்கு உடனே வராது. வரும் ஆனால் வராதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நமக்கு வர வேண்டிய பணமே கொஞ்சம் தாமதமாக வருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். ஒரு நாலு மாதம் பார்த்தீங்கன்னா பணம் வேகமாக நம்ம கையில் வந்து சேரும். ஒரு நாலு மாதம் தயங்கி தயங்கி வரும். ஒரு நாலு மாதம் பணம் தட்டுப்பாடு இருக்கும். இந்த மாதிரி மாறி மாறி குரு பகவான் இந்த ஒரு வருஷமும் கடகராசியை பொறுத்தவரை உச்சமாக இருந்தாலும் குரு வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்கின்றார். ஆகவே மகர ராசியை பொறுத்தவரை ஏழாவது வீட்டில் குரு பகவான் ஜூன் மாதத்திற்கு பிறகு நல்ல பலனை தருகின்றார். வாழ்க்கை துணை மூலமாக அதிர்ஷ்ட காற்றை உங்கள் மேல் வீசப் போகின்றார். திருமணம் ஆகாதவர்களுக்கு மார்ச் மாதத்திற்கு பிறகு திருமணம் கைகூடி வரும். அதே போல திருமணமாகி சில வருடங்கள் ஆகியும் புத்திர பாக்கியம் இல்லையே, நாலு பேர் நம்மளை பார்த்து சந்தேகமாக கேள்வி கேட்கின்றார்களே அப்படிங்கிற கவலை விடலாம். புத்திர பாக்கியம் வெகு விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கைகூடி வரும். அதே நேரத்தில் குரு பகவானுடைய சஞ்சாரமானது வேலை சம்பந்தமாக சில மாற்றங்களை ஏற்படுத்துவார். இப்ப இருக்கிற வேலையிலேருந்து அதை விட ஒரு பெட்டரான வேலை தேடிக்கொள்கின்ற சந்தர்ப்பம் இருக்கும். சனி பகவான் மூணாவது வீட்டில் ரொம்ப அற்புதமாக இருக்கார். குருவோட வீட்டில் உட்கார்ந்துருக்கார். அப்போ பல முயற்சிகள், நீங்க வேலைக்காக எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக மாறும். நம்ம இருந்த வேலையை விட்டுட்டு வேற புது வேலையில சேர்றமே, புது இடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் போய் புது இடம் இருப்பதை விட சந்தோஷமாக இருக்கின்ற முன்னேற்றத்தை தருகின்ற ஒரு இடமாக அமையும். மூணாவது வீட்டில் சனி இருக்கும்போது தான் பொறியியல் படிக்கின்ற மாணவர்களுக்கு கொஞ்சம் சிறப்பான பலன்களை தருவார். கம்ப்யூட்டர் சம்பந்தமான படிப்பு மிக சிறப்பானதாக மாணவர்களுக்கு அமையும். தொலைத்தொடர்பு, அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் குறிப்பாக ரெண்டாவது வீட்டில் கோச்சார ராகு சஞ்சாரம் செய்கின்ற காரணத்தினால ஏதாவது ஒரு வகையில் வெளிநாடு மூலமாக ஆதாயம் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். சில பேருக்கு வெளிநாடு சென்று படிக்கின்ற வாய்ப்பு, வேலை பார்க்கின்ற வாய்ப்பு, குறைந்தபட்சம் வெளிநாட்டு நிறுவனங்களில் வேலை பார்க்கிற ஒரு சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் மகர ராசி என்பவர்களுக்கு ஏற்படும். என்ன மகர ராசியோட அதிபதினு பார்த்தா சனி பகவான் கொஞ்சம் மந்தமாக சில சந்தர்ப்பங்களை நழுவ விடுகின்ற தன்மையில தான் இருப்பீங்க.
ஆனாலும் செய்த காரியங்களை அல்லது முயற்சி செய்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். நல்ல காலம், ரொம்ப அற்புதமாக இருக்கும். கேது மாத்திரமே எட்டாவது வீட்டில் இருந்து சில தடங்கல்களையும் இடைஞ்சல்களையும் ஏற்படுத்துவார். தேவையில்லாமல் சில இடங்கள்ல நமக்கு மதிப்பு மரியாதை குறைகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். நம்ம எந்த தப்பும் பண்ணலைன்னா கூட விமர்சனங்கள் நம்மை நோக்கி பாய்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். பிரச்சனைகள் வரும்போது கொஞ்சம் சமாளிப்பதில் சிரமம் இருக்கும். ஆனாலும் மகர ராசி என்பர்கள் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் எளிதாக சமாளித்து விடுவார்கள். கோபத்தை குறைக்கணும். அதே நேரத்தில் நம்ம நியாயம் பேசுகின்ற போது வேகமாகவும் மற்றவர்களை எடுத்தெறிந்தும் நம்முடைய நியாயத்தை சொல்லாமல் அந்த நியாயத்தை புரிந்து கொள்ளாதவர்கள் மிகப்பெரிய முட்டாள்கள் என்பது போல பேசக்கூடாது. ரெண்டாவது, நம்ம பேசும்போது மற்றவர்களுக்கும் பேசுகின்ற வாய்ப்பு, மற்றவங்க பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கவனித்து அதற்கப்புறம் பதில் சொன்னால் நல்லாயிருக்கும். இதெல்லாம் சில குறைபாடுகள் மகர ராசிக்கிட்ட. இதெல்லாம் இந்த புத்தாண்டில் உறுதிமொழியாக எடுத்து தவிர்த்தாரேயானால் மகர ராசிக்கு மிக அற்புதமான பலன்களை பெறலாம். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.